அன்பே சிவம் வாங்க வீடியோ குழப்பலாம். இன்றைக்கி ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆறாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் ஒவ்வொன்றும் அழகாக பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். பெஸ்ட் மேட ராசிக்கு அன்பு, இடப ராசிக்கு ஆசை, மிதுன ராசிக்கு இறக்க ஆக்கம், கடக ராசிக்கு உயர்வு, சிம்ம ராசிக்கு துன்பம், கன்னி ராசிக்கு செலவு, துலாம் ராசிக்கு ஆதரவு, விருச்சிக ராசிக்கு நன்மை, தனுசு ராசிக்கு அமைதி, மகர ராசிக்கு பணவரவு, கும்ப ராசிக்கு பக்தி, மீனம் ராசி கோபம். இன்னைக்கு சுப நேரம் எட்டு ஐம்பத்தி நாலுலேருந்து பத்து இருபத்தி நாலு வச்சும். சந்திராஷ்டமம் கன்னி உத்தரம் இரவு ஏழு ஐம்பத்தைந்து வரை, பின் அஷ்டம். அதுதான் சந்திராஷ்டமம். கதைக்காமல் இருங்க. கன்னி உத்தரம் அப்படி நட்சத்திரம் உள்ளவங்க, கன்னி ராசி உள்ளவங்க. இன்னைக்கு கார்த்திகை விரதம், முருகனுக்கு வழிபடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். முருகனுக்கு விளக்கு போட்டு இன்றைக்கி வழிபடுங்க, நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஆணி எட்டாம் நாள். நிமேஷ் பிரசன் சிறப்பான நாள்கள் வரும். நன்றி, வணக்கம்.